இப்போ நான் பிரியாணி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் சிக்கன் நல்லா கழுவி எடுத்துட்டேன். இது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், அந்த ஈஸியான மெத்தட் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 லெமன் போட்டுக்கோங்க. அதிலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா எல்லாமே கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் மசாலா சேர்ந்து பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் பிரியாணியில் போடும்போது அந்த கறியோட கலர் அப்படியே தெரியும், இந்த மசாலா கலரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் 2 கிலோ பிரியாணி பண்ணுறேன். 2 கிலோவுக்கு நான் 1.75 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இப்போ அதுக்கான தேவை பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு நான் 1.5 கிலோ வெங்காயம் போடுறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் ரொம்ப அதிகமாக வேணும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி இந்த போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. ஏன்னா நீங்கள் வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா கருகும். அதனால் கொஞ்சம் அது வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இப்போ அதுவும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போடுறோம். தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக தேவையில்லை, ஒரு 1/2 கிலோ தக்காளி போதும். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டிருக்கேன். கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சேர்ந்து போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கலரிக்குங்க. இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணும் எண்ணெய் பிசைந்து. இப்போ நம்ம சிக்கன் வந்து மசாலா தடவி வச்சுருந்தோம்ல, இப்போ அதை நம்ம போடுறோம் பாருங்கள். இதில் ஆல்ரெடி நம்ம மசாலா எல்லாம் தடவி வச்சுருக்கோம். பரவாயில்ல பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் மட்டும் தான் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம 2 ஸ்பூன் போட்டாச்சு, இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து நல்லா கலரி விடுங்க. அந்த பாருங்கள், பார்க்கவே கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் 2 கிலோ அரிசிக்கு அந்த கிண்ணத்தில் நான் அளந்தேன்ல, அந்த கிண்ணத்தில் வந்து நான் 2.5 போட்டிருக்கேன். அப்போ அதுக்கு நான் வந்து 1க்கு 1 கிலோவுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து 1க்கு 1.5னா மொத்தம் வந்து 2.5 போட்டிருக்கனால 4 டம்ளர் 4 கிண்ணம் தண்ணி நான் ஊற்றுறேன். நல்லா ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வந்தப்போ காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் அரிசி போட்டேன். அரிசி போட போது அரிசி ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சுருங்க. ஒரு வாட்டி கழுவிட்டு ஊற வைங்க. தண்ணி இல்லாமல் போடுங்க அரிசியை. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரி விடுங்க. நீங்கள் இந்த டைமில் கலர்னா தான் அப்புறம் நீங்கள் தண்ணி இல்லாத நேரத்தில் கலரிங்கன்னா அரிசி உடஞ்சிரும், சாதம் இதுவாகிடும்.
பாருங்கள் எப்படி கலர் நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிரியாணி பண்ணுறது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள், இப்போ எல்லாம் தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ நம்ம டம் கட்ட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு கேசரி பவுடர் போட்டுக்கலாம், அந்த கலருக்காண்டி. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா வேண்டாம். இதெல்லாம் போட்டு ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம டம் கட்ட போகிறோம். நான் ஆல்ரெடி பழைய தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கேன், இதுக்காண்டினே டம் கட்டிட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தேவை இருந்தால் தான், நான் தேவை இதுக்காண்டி நெய் வாசனைக்காண்டி ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதுக்கு மேலே நிறையா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எடுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா குச்சி குச்சியாக இப்படி நல்லா வெந்து போய் நீட்டி போய் வெந்துருக்கு பாருங்கள். இதுதான் பிரியாணியோட பக்குவம், வேறு எதுவும் கிடையாது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், சிக்கன் எல்லாமே அப்படியே இருக்குது. கலரும் நல்லாயிருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியான வேலை தாங்க பிரியாணி பண்ணுறது. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் யாரையும் இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு தேவையான மசாலா மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டு அதுக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும், செம்மையாக பிரியாணி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு தேவையான முட்டை நான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் தொக்கு பண்ண போகிறேன். அதை பாருங்கள் எப்படி பண்ணலான்னு. கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு எள், வெள்ளை எள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 முந்திரி போட்டுக்கோங்க, தேவையானதாக போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு வேர்க்கடலை போட்டுக்கோங்க, நான் வேர்க்கடலை போட மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் கத்திரிக்காய் வந்து 2 கத்திரிக்காய் வந்து சும்மா ரவுண்டாக நாலாக நாலாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த முழுசாக இருக்கிறதுக்காண்டி. மீதெல்லாம் வந்து சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா நல்லா கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக கடுகு, வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு 3 சைஸ் வெங்காயம் நல்லா நீட்டமாக பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. 2 சைஸு தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம் அரைச்சது.
இப்போ நம்ம குழம்பு மசாலா தான் சேர்க்குறோம். 1.5 ஸ்பூன் போதும், ரொம்ப தேவையில்லை. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம நெல்லிக்காய் சைஸு ஒரு புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் கரைச்சி ஊற்றிக்கலாம். இது நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நல்லா திக்னஸாக கலந்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு வெல்லம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஈஸி தான். இப்போ இந்த பக்கம் தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அடுத்து சிக்கன் 65 பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், லைட்டாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சோள மாவு. இதுக்கு சோள மாவு நிறைய சேர்த்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் அரை சைஸ் லெமன் சைஸு அதையும் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. பாருங்கள், என் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸோடலாம் அதெல்லாம் வந்திருக்காங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு தான் இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்குறோம். அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. சரி, உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி காட்டலான்ட்டு.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாம் ஈஸி தாங்க. நீங்கள் ஈஸியாக பண்ணுனா எல்லாம் உங்களுக்கு நல்லா, நீங்கள் எல்லாமே செய்கிறது எல்லாம் ஈஸியாக நினச்சிங்கன்னா சூப்பராக சமைக்கலாம். அவ்வளோதாங்க சாப்பாடு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பாய்.